இவ்விழாவினை ஏற்பாடு செய்து கொடுத்த விழா கூறினர்களுக்கும் இவ்விழாவினை தலைமை ஏற்றிக்கொண்டு நடத்தி கொண்டிருக்கும் நடுவரம் மாவட்டங்களுக்கும் என் இளிய அறிஞருக்கும் என் பணிவான வணக்கத்தை கூறிக்கொண்டு என் உரையை துவங்குகிறேன் அம்மா அம்மா பெரிது பெரிது தோணம் பெரிது புவனமோ நான்முகன் படைப்பு நான்முகனோ திருமாலின் முந்தியில் பிறந்தோன் திருமாலோ அலைகடலில் பீழ்கொள்பவன் அலைகடலோ ஜடாமுடியின் கலசத்தில் அடக்கம் ஜெடாமுடியின் கரசமோ புவியின் ஒரு கைப்பிடி மண் புவியோ அரவானின் ஒரு தலை பாகம் புவியோ அரவானின் ஒரு தலை பாகம் அரவானோ உமையவளின் சிறுவிரல் மோதிரம் உமையவளோ சிவனின் ஒடுக்கம் சிவனோ தொண்டனின் ஒடுக்கம் என்பது எளிமையின் நோக்கம் எல்லா மதங்களும் இஸ்லாம் நிறைய இஸ்லாம் ஆகட்டும் சைனீஸ் ஆகட்டும் அனைத்து மதங்களும் அன்பினை மட்டுமே போதிக்கின்றது எங்களுடைய எதிரணி தானே தவிர எதிரி அணி அல்ல তোবা புடிச்சேனேடு அவங்களுடைய பேச்சினுடைய வேளையில அவங்க கேமரா போட்டான் தொண்ட கீச்சு கீச்சுるதே அவட்காக தண்ணி குடிக்கலாம் கொண்டு வந்து கொடுத்தேன் মাইக்கை ஆன் பண்ணி கொடுத்தோம் ஆனா 얘ளை எதிரணி மாதிரியே பார்க்கறாங்க நம்ம মাইக்கை ஆன் பண்ணாத பேச முடியும் ஆன் ஆன்

அம்மா வள்ளலார் அறுபத்தி மூணு நாயன்மார்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆனால் அறுபத்தி நாலாவது நாயன்மார் வாரியார் சுவாமிகள் அவர்கள் வாரியார் சுவாமிகள் எப்பொழுதும் தண்ணிய ஒரு திருநீர் திருநீர் பை வைத்திருப்பார் அந்த திருநீர் பையில் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா என்று சொல்லி பூசிக்கொள்வார் அதை நம்ம பசங்க சோத்துக்கு சுண்ணாமடிச்ச மாதிரின்னு அவர் கெண்டல் பண்ணாங்க

எதிரானவர்கள் என்று ஒரு பொருள் அவன் கேக்குறான் நிறைந்திருப்பவர் ஏன் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும் என்று வாரியார் சுவாமிகள் சொன்னார் பசுவிற்கு பால் வரும் என்று கொம்பில் கறந்தால் பால் வராது தம்பி காதில் கறந்தாலும் பால் வராது மடியில் கறந்தால் தான் பால் வரும் ஆலயத்தில் சென்று இறைவனை வழிபட்டால் மட்டுமே அருள் கிடைக்கும் என்ற விபூதி பழனிக்கு அடிக்கடி அயல்நாட்டுக்காரர் வருவாங்க அனைத்து கோயில்களுக்கும் வருவார் எஸ்பெஷலி பழனிக்கு அயல்நாட்டுக்காரர்கள் வந்திருந்தாங்க விபூதியில பாத்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட் இருக்காது அவர் கேட்டிருக்காரு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிரி டேட் இருக்கு ஏன் இந்த விபூதிக்கு மட்டும் இல்லைன்னு அதுக்கு வாரியார் சுவாமிகள் சொன்னாரா தம்பி இந்த உலகத்திலேயே எக்ஸ்பிரி டேட் இல்லாத ஒரே பொருள் என்றால் அது விபூதி எட்டுமே என்றார் அடுத்து சொன்னாராம் இந்த விபூதியை நீயே பூசிக்கிட்டா உன்னோட எக்ஸ்பிரி டேட் தள்ளி போகண்டான்னு விபூதி பூசுறதுக்கு யாரும் நாங்க கூச்சப்படுறதே கிடையாதுமா திருமணமான பெண்கள் வடுகில் வடுகில் யாரும் போட்டுக்கிறது அப்புறம் எங்கம் பக்தி நாம பார்க்கிறது நான் கிராமப்புறத்தை பத்தி சொல்லவே இல்லை பக்தி நெறியும் பண்பாடும் கலாச்சாரம் வாழ்கின்ற ஒரே இடம் நம்மளுடைய கிராமங்கள் மட்டுமே ஆனா இன்னும் தயவுன்னை நகர்புறத்தின் வாழ்க்கையை நீங்கள் சென்று விடாதோடு கேட்டுக் கொள்கிறேன் அமெரிக்கா சென்றிருந்தார் சிக்காகோவிற்காக இந்து மதத்தின் பெருமைகளை பேசவும் உலக சமய மாநாடு அனைத்து பேசவும் அனைத்து மதத்தினரும் வந்திருந்தார்கள் சிகாகோவில் பேசும்போது அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த டைமிங் அனைத்து மதத்தினரும் துவங்கிய மேன்ஸ் என்று ஆரம்பித்தார்கள் ஆனால் இந்து மதம் மட்டுமே இங்கே இதை பதிவு செய்ய விரும்புகிறேன் நடுவர் அவர்களே இந்து மதம் மட்டுமே சகோதர சகோதரிகளே என்று ஆரம்பித்தார் நாங்கள் அனைவரையும் சகோதர சகோதரியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் அப்படின ஆரம்பிச்சார் அம்மா கை மட்டுமே 2 நிமிடங்கள் வைத்தது ஆனா அவர் கொடுக்கப்பட்டது வந்து 10 मिनिट्स 10 நிமிடங்கள் ஆனா கை மட்டும் 2 நிமிடங்கள் அவர் பேசி முடிக்கிறதுக்கு எடுத்த டைமிங் பேசுவது அவ்வளவு இனிமையாக இருந்தது என்பதால் 45 நிமிடங்கள் பேசினார் அவ்வளவு பெருமைக்குரிய இந்து மதம் பேசி முடித்ததும் அமெரிக்கா பெண் ஓடி வந்தால் ஐயா நீங்க ரொம்ப அருமையா பேசுறீங்க ரொம்ப புத்திசாலியா இருப்பீங்க போல இருக்கு நான் அழகாக இருக்கிறேன் உங்களை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று இப்ப இருக்கிற சாமியார் அல்ல என்ன செஞ்சிருப்பான் உங்களுக்கே தெரியும் ஆனா அவர் அது மாதிரி செய்யல உனக்கு என்ன ஆசைமானு கேட்டாரு நீங்கள் அறிவாக இருக்கிறீர்கள் நான் அழகாக இருக்கிறேன் நாங்கள் இருவரும் சேர்ந்தால் பிறக்கின்ற குழந்தை குழந்தையை அறிவோடும் அழகாகவும் பிறக்கும் என்று ஒரு ஆசை ஐயா என்றார் ஐயா வேகானந்தர் சொன்னார் அம்மா அவ்வளவு தூரம் ஏமா போற ஒரு குழந்தை பிறக்கணும் பத்து வருஷம் பத்து மாசமா ஆகும் நான் இப்பயே உன்னை தாயாக ஏற்றுக்கொள்கிறேன் நீ என்னை குழந்தையாக ஏற்றுக்கொள் தாயே என்று காலில் விழுந்தாரு அது பக்தி பத்தி இதுதான் ஆன்மீகம் இதுதான் எங்களுடைய பக்தி நாங்கள் யாரையும் குறை சொல்றதுக்காக வரல இருக்கிற உண்மையாக பேசுறோம் அம்மா வள்ளலார் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை எல்லாருக்கும் தெரியும் வள்ளலார் வாடும் பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று ஆன்மீகத்தை ஆரம்பித்தார் மனிதருக்காகவோ மிருத்தங்களுக்காகவோ அல்ல பயிர்களை வைத்து வாடிய பயிர்களை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றால் வள்ளலார் ஐயா இப்போ இல்ல இரநூறு வருடங்களுக்கு முன்பு இப்போ இந்தியா இப்ப இந்தியா பட்னியில் வேஸ்ட் இந்தியா பட்னியில் இடத்தில் உள்ளது மக்கள் தினமும் வாடிக்கொண்டு பசியால் வாடிக்கொண்டு இருக்கான் வருஷத்துக்கு முன்னாடியே வல்லலார் அங்கங்க இருக்கும் இடத்தில் கஞ்சி சாலையும் தன்னால் உலக உணவையும் கொடுக்க வேண்டும் என்று பக்தி நெறிய ஆரம்பித்தார் பக்தி தொலைநோக்கு பார்வையில் ஆரம்பிக்கப்பட்டது ராமகிருஷ்ண பரமம்சரோ ராமகிருஷ்ண நிறைய செய்திகளை சொல்றாரு அந்த செய்திகளை நம்ம செவி வழியா கேட்கறதே ஒரு புண்ணியம் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் ராமகிருஷ்ண சார் ஒரு முறை தியானம் பண்ணிட்டு இருந்தார் ஒரு இளைஞர் வந்து கேட்டார் என்னப்பா நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாரு நான் தியானம் பண்ணிட்டு இருந்தேன் தியானத்தில் காளிதேவியுடன் பேசிக்கொண்டிருந்தேன் அப்படின்றார் இல்லைங்க ராஜே என்னிடம் ஒரு காளிதேவியும் இரண்டு நிமிடம் பேச வைங்க நான் நம்புகிறேன் என்றார் எல்லாருமே பக்தின்னா அப்படிதான் தான் உடனே ப்ரூஃப் பண்ணுங்கன்னு கேட்பேங்க இந்த ராமகிருஷ்ண பரமம் சொன்னால் நீங்கள் என்ன வேலை செய்கிறீர்கள் என்று நான் டாக்டராக பண்ணிக்கொள்கிறேன் என்றார் ஒரு இரண்டு நிமிடங்கள் என்னை டாக்டராக மாற்ற முடியுமா என்று கேட்டார் ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன டாக்டரா மாத்துங்க அப்படின்னு சொன்னால் வாய்ப்பு இல்லை ஆறு வருஷம் ஒரு வருஷம் பயிற்சி வகுப்பிற்கு போகணும் ட்ரைனிங் பீரியட் போகணும் பேசண்ட் அட்டன் பண்ணணும் அதுக்கெல்லாம் ரொம்ப வருஷம் ஆகும் அப்படின்னாரு கண்ணுக்கு தெரிந்த டாக்டர் ஆகுவதற்கே ஆறு ஆண்டுகள் ஆகிறது என்றால் கண்ணுக்கு தெரியாத கடவுளை நான் காட்ட வேண்டும் என்றால் நீங்கள் பல ஆண்டுகள் படிக்க வேண்டும் என்றார் அம்மா முகத்தில் குறை இருந்தால் முகத்தில் ஏதேனும் அழுக்கோ ஏதேனும் ஒரு தூசியோ ஒட்டி கொர்ந்திருந்தால் துடைக்க துடைங்கள் என்று கொண்டால் உடனே நாம் துடைத்து விடுவோம் ஆனால் மனதில் இருக்கும் அழுக்கை துடைக்க ஒரே ஆயுதம் பக்தி மட்டுமே நண்பர்களே பக்தியில் சமயம் பக்தி நிலையில் சமயம் என்று இருந்தது இந்து மதம் என்று ஒன்று இல்லை ஆனால் இந்து மதத்தை ஒன்றிணைக்க இந்து மதங்களை சிவனையும் ராமானுஜம் என்று மதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஒரு மகான் இருந்தார் இந்து மதங்களை ஒன்று சேர்த்தார் ஒன்று சேர்த்து மாமிசம் புரித்த புசித்தவர்கள் கூட ஆன்மீகத்தில் சேர்த்தவர் ராமானுஜ ராமானுஜம் என்ற ஒரு மகன் அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்து மதம் என்ற ஒரு மதமே துவங்கியது அவர் தண்ணீர் விழுந்த தேலை தன் கையில் பிடித்தார் எடுத்து மேலே விட்டார் தேல் கொட்டியது மறுபடியும் அந்த தேலை எடுத்து தண்ணிலுக்கு எடுத்து மறுபடியும் மேலே விடுறார் மறுபடியும் தேல் கொட்டிச்சு அதை பார்த்த ஒருத்தர் கேட்டா அதுதான் கொட்டுட்டேப்பா ஏன் அதை பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுட்டு அதனுடைய இயல்பை மாற்றிக் கொள்ளாத போது அறிவு கொண்ட மனிதன் நான் ஏனப்போ மாற வேண்டும் என் இயல்பு அன்பு காட்டுவதே என்றார் நோக்கம் அன்பு காட்டுவது மட்டுமே பக்தி நெறியை வளர்ப்பதில் ஆண்களின் பங்கு இன்றியமையாதது பெண்கள் இல்லை என்று நான் சொல்லவே இல்லை அவங்களை ஒப்பிடுகையில் ஆண்களின் பங்கு மிக மிக அதிகம் கிறிஸ்தவத்திலும் சரி இஸ்லாமியத்திலும் சரி இந்து ஆண்களின் பங்கு அளவிட முடியாதது இஸ்லாமியத்தில் நபிக நாயகம் வந்தார் கிறிஸ்துவேசார் பிறகு பனிரெண்டு சீரர்கள் வந்தார்கள் அதில் முக்கியமானவர்கள் புனித தோமையாரின் தொடர் புனித தோமையாரின் உடல் கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளாக பதப்படுத்தாமல் சென்னையில் இன்றளவும் உள்ளது அந்த புனிதத்திற்கு சாட்சிகள் உள்ளது ஆன்மீகத்தில் ஆண்களின் பங்கு இன்றியமையாதது என்பதை கூறி நடுவர் பெண்களாக பெண்ணாக இருந்தாலும் அவர் இரண்டு பக்கத்தையும் பார்த்துதான் தீர்ப்பு வழங்குவார் என்பதில் எங்களுக்கு எல்லவும் மையமில்லை ஆகையால் பக்தி நெறியில் ஆண்களின் பங்கு மிக மிக இன்றியமையாதது என்ற ஒரு தீர்ப்பை எங்கள் பக்கம் வழங்குவார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி விரும்புகிறேன் நன்றி வணக்கம்